பனிரெண்டு ராசிகள்லையுமே அதிக அளவிற்கு நேர்மையும் விசுவாசமும் உண்மையும் உடையவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமையக்கூடிய சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, என்ன செஞ்சா பாதகமான பயனிலிருந்து நீங்க விடுபட்டு வெளிவர முடியும், சாதகமான அமைப்புகளை பெற நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் நாம இப்ப இந்த பதிவுல பார்க்க போறோம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட வாரமா அமைய போகுது, இந்த வாரத்துல நீங்க நினைச்ச காரியங்கள் நிறைவேறுமா நிறைவேறாதா, உங்களோட பலமா என்ன அமையும், பலவீனமா என்ன அமையும், மேலும் என்ன மாதிரியான விஷயத்துல கவனமா செயல்பட்டா நீங்க நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிற விஷயத்த வாங்க நாம இப்ப தொடர்ந்து இந்த பதிவுல பார்க்கலாம். மேலும் உங்களோட வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலுமே அதை துணிச்சலா எதிர்கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கை ஆற்றல் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமையில அம்மன் வழிபாடு செய்யறது நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வழிபாடு. இந்த ஒரு விஷயத்தை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்து பாருங்க, கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகும். ஏன் அப்படின்னா வளர்ச்சியை கூட சீர அள்ளி தருகின்ற சந்திர பகவான் உங்களோட ராசி அதிபதியா இருக்கிறதுனால நீங்க வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையில அம்மன் வழிபாடு செய்யறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு முன்னேற்றம் தர ஒரு வழிபாடா அமையும். உங்களுக்கு அம்மன் தாய் பிடிக்கும் என்றாலும் ஓம் ஸ்ரீ அம்மன் தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியா இருக்கிற அனைத்து பிரச்சனைகளுமே தீர ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பர் உங்களுக்கு கட்டாயம் நல்ல ஒரு உதவியா இருக்கும். இதுல இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையுமே தீர எளிய முறையில அவங்க வழிபாடுமே சொல்லுவாங்க. ஏன் இதை உங்களுக்கு சொல்றோம் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் இவங்களுக்கு போன் மூலியமாவே ஜாதகத்தை கணிச்சு இப்ப உங்களோட வாழ்க்கையில நிறைய ஒரு முன்னேற்றத்தை கண்டதா சொன்னாங்க. அதனாலதான் கஷ்டப்படுற கடகராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் உதவியா இருக்கும் அப்படிங்கிற வகையில கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமா நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால பெரும்பாலும் உங்களுக்கு இந்த வாரம் அப்படிங்கிறது பொருளாதார கவலை எதுவுமே வராது. ஏதாவது ஒரு வகையில எவ்வளவு சிக்கல் இருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில பணம் உங்களோட கை வந்து சேரும். வீண் செலவுகள் கட்டுக்குள்ள வந்துடும். வீட்டில் சுப காரியங்கள் நடந்து மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில நிறைய விஷயங்கள் நடக்கும். அதே போல பாக்கிய அதிபதியும் லாப அதிபதியுமான சுக்கிரன் சுப பரிவர்த்தனை உங்களுக்கு பெற்றிருக்கிறதுனால எத்தனை சிரமம் வந்தாலுமே அது எல்லாமே கட்டுக்குள்ள அடங்கியே இருக்கும். தேவைகள் சொல்ல போனா பூர்த்தியாகும். தந்தை வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் கிடைக்கும். பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு கௌரவம் அதிகரிச்சு காணப்படும். என்ன விஷயத்திலும் நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா தொழில் ஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான செவ்வாய் உங்களோட ராசியில இருக்கிறதுனால முன்கோபம் கொஞ்சம் அதிகரிச்சு காணப்படும். நீங்க கோபத்தை மட்டும் குறைச்சுக்கணும். சர்க்கரை மற்றும் ரத்த கொதிப்பு உள்ளவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு வரலாம். அதோடு அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்கை இருக்கிறதுனால செவ்வாய் பார்வையுமே உங்களுக்கு விழுறதுனால பயணங்கள் செய்யும் பொழுது ரொம்பவுமே எச்சரிக்கையா செயல்படணும். உங்களோட பொருட்களை ரொம்பவுமே கவனமா பாதுகாக்கணும். முதலீடுகளை பாதுகாத்துக் கொள்வதில் முன் யோசனை வேணும். அதிக லாபத்திற்கு நீங்க கொஞ்சம் பொறுமையா காத்திருக்கணும். இப்போ நீங்க எதிர்பார்த்த வகையில லாபமும் வியாபாரமும் அமையாது. அதனால பெரிய அளவிலான முதலீடு செய்யறதா இருந்தா கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. சிறிய அளவிலான முதலீடு வந்தா ஓகே தான், ஒன்றும் பெரிய அளவுக்கு பிரச்சனை எதுவும் வராது. ஆனா பெரிய அளவில முதலீட்டை போட்டுட்டு அதுல லாபம் வரல அப்படிங்கிற பட்சத்துல கொஞ்சம் மன வருத்தம், கஷ்டங்கள் வரக்கூடும் இல்லையா? அதனாலதான் பெரிய அளவிலான முதலீடு செய்யறதா இருந்தா யோசிச்சு செய்யறது நல்லது, அல்லது இந்த ஒரு வாரம் காத்திருக்கிறது ரொம்பவுமே நல்லது. மேலும் இந்த வாரம் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர பரிகாரமா நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா முன்பு சொன்னது போலதான் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில உங்களோட வீட்டுக்கு பக்கத்துல எந்த அம்மன் ஆலயம் இருந்தாலும் சரி, ஆலயம் சென்று அம்மனை வணங்கி வருவதன் மூலம் நன்மைகள் பலவும் நீங்க பெற முடியும். வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் வர அம்மன் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. அதே போல மாற்றுத்திறனாளியா இருந்தா அவங்களுக்கு உங்களால என்ன முடியுதோ அந்த ஒரு உதவி செய்யுங்க, அதுவுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். கடகராசி அன்பர்கள் எப்பவுமே உதவி செய்யறதுல வல்லவர்களா இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயிலம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகளால் மாற்றங்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும், மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். கடகராசி அப்படின்னு சொன்னாலே வாழ்க்கையில வரக்கூடிய எவ்வளவு பெரிய சிக்கலான காலகட்டத்தையுமே ரொம்பவுமே எளிதில கடக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. மன உறுதி உங்ககிட்ட அதிகமா இருக்கும். அதே போல எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே பொறுமையா திறமையா முடிவெடுப்பீங்க. மன உறுதியோ திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு விஷயமும் கடகராசி அன்பர்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான இயல்பு அப்படின்னு சொல்லலாம். ஒரு குடும்பத்துல கடகராசிக்காரங்க மூத்தவங்களா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அந்த குடும்பத்தையே வழி நடத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னோட இளைய சகோதரன் மற்றும் சகோதரிகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறது, அவங்களோட குடும்ப கடமைகளை சிறப்பா செயலாற்றுவது போன்ற விஷயத்துல எல்லாமே கடகராசி அன்பர்கள் ரொம்பவுமே சிறப்பா செயலாற்றக்கூடியவங்களா இருப்பீங்க. குடும்ப உறுப்பு உறுப்பினர்களை ரொம்பவுமே பாதுகாப்பா வச்சிருப்பீங்க. கடகராசியில் இருக்கக்கூடியவங்க ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி பெரும்பாலும் வீட்டிற்கு பாதுகாப்பா இருக்கிறது தான் விரும்புவீங்க. தன்னோட வீடு, தன்னோட கடை, தன்னோட தொழிற்சாலை அப்படின்னு உங்களை சார்ந்த உங்களோட குடும்பம் சார்ந்த தொழில் செய்வதை விரும்பக்கூடியவங்களாவும் இருப்பீங்க. அதே போல இந்த கடகராசி அப்படின்னு சொன்னாலே பெரும்பாலும் வெளி வேலைக்கு செல்வது உங்களுக்கு பிடிக்காது. படிச்ச படிப்பு ஒன்னா இருக்கும், செய்யற வேலை ஒன்னா இருக்கும். ஆனாலும் உங்களோட திறமையால உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. மனதுக்கு ஒரு வேலை பிடிச்சது அப்படின்னா தயங்காம அது எவ்வளவு சம்பளம் அந்த விஷயத்துல பார்க்கவே மாட்டீங்க. உங்களோட பணிகளை திறமையா செயலாற்றி நன்மை உண்டாகக்கூடிய வகையில் ஒவ்வொரு சரி வேலையுமே சிறப்பா செய்யக்கூடியவதான் நீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, ராசியில செவ்வாயும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேதுவும் தைரிய வீரியஸ்தானத்துல சந்திரனும் அஷ்டமஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இருக்காங்க. பாக்கியஸ்தானத்துல யார் இருக்கான்னு பார்த்தா சுக்கிர பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல சூரியனும் புதனும் லாபஸ்தானத்தில் குருவும் வலம் வரக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது பதினொன்னாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயன போ அயன சயன போகஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போறார். இதன் மூலம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தா, இந்த வாரம் உங்களோட செயல்திறன் அதிகம் ஒரு லாபத்தை கொடுக்கும். செயல்திறன் மூலம் பாராட்டு உண்டாகும். வாழ்க்கையில திடீர் திருப்பங்கள் வரலாம். இந்த வாரம் தெய்வ நம்பிக்கை அதிகரிச்சு காணப்படும். உடல்நல பாதிப்பு உண்டாகலாம். பண வரவு இருக்கும். குடும்பத்துல காணாமல் போன சந்தோஷம் மீண்டும் உங்களை வந்து சேரும். உறவினர்களுடன் நெருக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகுமா அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அது மட்டும் இல்லாம நீங்க வராது அப்படின்னு நினைச்சிருந்த பொருள், பணம் உங்களோட கை வந்து சேரக்கூடிய அமைப்பு இந்த வாரம் உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். மேலும் தொழில் வியாபாரத்தில் இருந்த ஒரு மந்த நிலை மாறி புது உத்வேகம் உண்டாகும். நீங்க நினைக்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே சிறப்பா செயலாற்றினால் நன்மைகளை பெற முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். வேலை தேடக்கூடியவங்களா இருந்தா நீங்க நினைச்ச வேலைகள் இப்பொழுது உங்களுக்கு அமையும். தேவையற்ற வீண் வாக்குவாதம் வரலாம். எல்லா விஷயத்திலுமே நீங்க கவனமா செயல்படணும். இந்த வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லது. வீடா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, கூட்டாளிகளுடன் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். தேவையில்லாம செய்யற வீண் வாக்குவாதம் உங்களோட முன்னேற்றத்திற்கு தடையா வரலாம். மேலும் கொஞ்சம் எல்லா விஷயத்திலுமே முன்னெச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருந்தா பெரும்பாலும் உங்களுக்கு வரக்கூடிய அசம்பாவிதங்களை நீங்க தவிர்க்க முடியும். பெண்களுக்கு காரியங்களை செய்து முடிப்பதுல கடினமான நிலை வரலாம். கவனமா இருக்கணும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு வாகனத்தை ஓட்டி செல்லும் பொழுது ரொம்பவுமே பொறுமையா இருக்கணும். அரசியல்வாதிகள் உங்களுடைய மேலிடத்தை அனுசரிச்சு போனீங்கன்னா நல்ல நன்மையும் பெற முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற நீங்க கொஞ்சம் கடின முயற்சிகளை போடணும். இப்போ வந்துட்டு புனர்பூசம் நான்காம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் என்ன மாதிரியான அமைப்பு கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தா, இந்த வாரம் உங்களோட பொருளாதார நிலைமை உயர்ந்து காணப்படும். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். குழப்பங்கள் நீங்கி குதூகலம் உண்டாகும். நூதன பொருட்களின் சேர்க்கையுமே அதிகரிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இந்த வாரம் உண்டாகி இருக்கு. அதன் பிறகு பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் கிட்ட இருந்து வந்த தொல்லைகள் நீங்கும். நல்லவை நடக்க ஆரம்பிக்கும். இறையருள் தெய்வ நம்பிக்கை உங்களுக்கு அதிகரிச்சு காணப்படும். உங்களோட திறமையில் இருந்து வந்த பின்தங்கிய நிலை இனி மாறிடும். நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவு முன்னேற்றம் வரும். அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த புகழ், பாராட்டு இது எல்லாமே கிடைக்கும். அரசியல்வாதிகள், பொதுநல சேவை செய்யறவங்களா இருந்தா பல விஷயங்கள் உங்களுக்கு திருப்தி தரும் வகையில பல விஷயங்கள் நடக்கும். ஆனாலும் எதிர்பார்த்த பதவி கிடைக்கிறதுல வாக்குவாதம் வரலாம். கவனமா இருக்கணும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். திறமைகள் வெளிப்படும். நீங்க நல்ல ஒரு விஷயத்தை இந்த வாரம் செஞ்சு பாராட்டு பெற போறீங்க. மேலும் இந்த வாரம் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர காமாட்சியம்மனை வணங்கி வந்தா எல்லா காரியங்களுமே நல்லதா நடக்கும். மேலும் மன திருப்தி உண்டாகும். இது இல்லாம ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? இந்த வாரம் நன்மைகள் அதுவும் பிறக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கடகராசி அன்பர்களுக்கு உண்டாகி இருக்கு.
இந்த வாரம் காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவும் வெற்றியாகவும் நடக்கும். புதிய நண்பர்களின் சேர்க்கை தொழில லாபத்தை கொடுக்கும். கற்பனை வளம் பெருகும். தாயின் மூலம் நன்மைகள் உண்டாகும். நீங்க எப்போதுமே பண விஷயத்துல ஏதாவது சிந்தனையோடயே இருப்பீங்க. பண விஷயத்துல கவனமா தான் இருக்கணும். மேலும் புதிய பொருட்களை வாங்கும் பொழுது நீங்க அதிக அளவில் முதலீடு செய்யாம சிறிய அளவில் முதலீடு செஞ்சு வாங்குறது நல்லதா இருக்கும். பெரிய அளவில் முதலீடு செய்திருந்தா ஒரு வாரம் காத்திருந்தால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வாரம் சிலருக்கு திருமண பேச்சுக்களுமே ஆரம்பமாகும். மன தைரியம் அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே துணிச்சலா செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். பெரும்பாலும் நல்ல விஷயங்கள் இந்த வாரம் நடக்கும். மேலும் கோபப்படுறதை குறைச்சுக்கோங்க. எல்லா விஷயத்திலையுமே கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் நன்மைகளை நீங்க பெற முடியும். என்ன கடகராசி நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்க இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.